வணக்கம் நேயர்களே, இருபத்தைந்தாம் திகதி எட்டாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஞாயிற்றுக்கிழமை இன்றைய ராசி பலன்களை பார்ப்போம். மேடராசி நேயர்களே, திடீர் அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது. பூர்வ புண்ணிய சொத்துக்கள் பிரச்சனைகள் தீரும். வண்டி வாகன அதிர்ஷ்டம் உண்டு. எதிர்பாராத பல மகிழ்ச்சிகள் நிலவுவதற்கான வாய்ப்புகள் தென்படுகிறது. வெற்றிகள் தரக்கூடிய நல்ல நாள். இடபராசி நேயர்களே, பல மாற்றங்கள் நிகழும். மனதைரியம் சிறந்து காணப்படும். கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவீர்கள். தக்க சமயத்தில் எதிர்பார்த்த உதவிகள் கரங்களை வந்தடையும். வெற்றிகள் நிறைந்த நல்ல நாள். மிதுன ராசி நேயர்களே, எதிர்பாராத அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது. குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். கணவன் மனைவி இடையே ஒற்றுமை அதிகரிக்கும். குழந்தைகளால் நன்மை உண்டு. வெற்றிகள் தரக்கூடிய நல்ல நாள். கடகராசி நேயர்களே, பொறுமை நிதானம் அவசியம். அவசர முடிவுகள் எடுக்காதீர்கள். எனினும் வெற்றிகள் உங்களை நாடி வரும். எதிர்பாராத அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது. சிம்மராசி நேயர்களே, நிதானம் தேவை. வெற்றிகள் உங்களை நாடி வரும். எதிர்பாராத புதிய பிரச்சனைகளுக்கு முகம் கொடுத்தாலும் கௌரவம் புகழ் செல்வாக்குக்கு பாதிப்பில்லை. தைரியமாக செயலாற்றுங்கள். கன்னிராசி நேயர்களே, அதிக முயற்சி தேவை. அவசர முடிவுகள் வேண்டாம். திட்டமிட்டு செயலாற்றுங்கள். அயலவர்களுடன் விட்டுக் கொடுப்புடன் செயலாற்றுவது நன்மை பயக்கும். கருத்து முரண்பாடுகளை தவிர்த்து பொறுமையுடன் செயலாற்றுவீர்களானால் வெற்றிகள் பல உங்களை வந்தடையும். துளாராசி நேயர்களே, நினைத்த காரியத்தை நிறைவேற்றுவதற்கான வாய்ப்புகள் தென்படுகிறது. நிதானம் தேவை. வீண் கோபத்தால் நல்ல நட்பை இழக்க வேண்டிய சூழல் தென்படும். எனவே விட்டுக் கொடுப்புடன் செயலாற்றுங்கள். பொறுமை அவசியம். விருச்சிக ராசி நேயர்களே, எதிர்பாராத தடை தாமதங்கள் வந்தாலும் நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். மனதிலே அசாத்தியமான தைரியம் ஏற்படும். புதிய முயற்சிகள் வெற்றி தரும். தன்னம்பிக்கையுடன் செயலாற்றுங்கள். தனுசு ராசி நேயர்களே, எதிர்பார்த்த காரியங்களில் வெற்றியும் புகழ் செல்வாக்கும் உயர்ந்து காணப்படும். நட்புகளிடையே வீண் கருத்து முரண்பாடுகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. சற்று பொறுமையுடன் செயலாற்றுங்கள். வெற்றிகள் நிறைந்த நல்ல நாளாக இன்றைய நாள் அமையும். மகர ராசி நேயர்களே, உடல் ஆரோக்கியம் சிறந்து விலகும். தடைகள் விலகும். போட்ட திட்டங்களை நிறைவேற்றுவீர்கள். குடும்பத்தில் சுப செலவுகள் ஏற்படும். வெற்றிகள் தரக்கூடிய நல்ல நாள். கும்பராசி நேயர்களே, அவதானம் தேவை. இரவு பயணங்களை தவிர்த்து கொள்ளுங்கள். அவசர முடிவுகள் எடுக்காதீர்கள். வாக்குறுதிகள் கொடுக்காதீர்கள். எல்லா விடயத்திலும் அவதானத்துடன் செயலாற்றுங்கள். மகிழ்ச்சி நிறைந்த நல்ல நாளாக இன்றைய நாள் அமையும். மீனராசி நேயர்களே, எதிர்பாராத அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது. உங்களை சுற்றி ஏதோ மாற்றங்கள் நிகழ்வதை உணர்வீர்கள். பெரியோர் உதவியால் பல நன்மைகள் கிட்டும். தொழில் ரீதியில் இருந்த பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளி வைப்பீர்கள். வெற்றிகள் தரக்கூடிய நல்ல நாள்.